ஹலோ பேஸ், அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரள மாநிலம் வயநாடு புரட்டி போட்ட ஒரு விஷயம் தான் நிலச்சரிவு, மழை, வெள்ளம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சது தான் கேரளா. அதே போல் தற்போது வந்து ஆந்திர மாநிலம் தெலுங்கானாவில் மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ள பாதிப்பில் இதுவரை 40க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்திருக்காங்க. மக்கள் தற்போது அந்த பகுதியில் உள்ள வீடுகள் எல்லாமே முற்றிலும் மூழ்கிச்சு. மீட்பு பணி வந்து வேகமாக நடந்துட்டு வருது. நிறைய மக்கள் வீடு இல்லாமல் சொத்து இல்லாமல் தவிச்சிட்டு வராங்க. அந்த மாநிலம் மிகப்பெரிய அளவில் மீட்பு பணியை வந்து மேற்கொண்டு வராங்க. நிவாரண பணி தீவிரமாக நடந்து வருது. அது மட்டும் கிடையாது, தற்போது அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைனா உணவு, தண்ணீர். அதாவது தெலுங்கானா மாநிலம் முழுவதும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதி முழுவதும் மிகப்பெரிய தண்ணி வந்து இருக்குது. ஆனாலும் தங்களை சுற்றி தண்ணி இருந்தாலும் எந்த தண்ணியுமே குடிக்க முடியாத சூழலில் வந்து சிக்கியிருக்காங்க. உணவு இல்லாமல் தவிக்கிறாங்க. இதனால ஹெலிகாப்டர் மூலயமா அவங்களுக்கு உணவு கொடுத்து உணவும் தண்ணீரும் தற்போது கொடுத்துட்டு வராங்க. கேரளா வயநாடுல மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த துயரத்திலிருந்து தற்போது வரை வந்து மீளவே இல்லை. தற்போது இந்த பாதிப்பு ஆந்திர மாநிலம் தெலுங்கானா மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு சொல்லப்போனால் இந்தியாவே அதிர வச்சிருக்கு. முக்கியமாக கடந்த சில நாட்களாகவே ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் ரெண்டு மாநிலங்களுமே மிகப்பெரிய ஒரு மேக வெடிப்பு வந்து ஏற்பட்டு கனமழை கொட்டி தீர்த்துட்டு வருது. இதன் காரணமாக தான் இரண்டு மாநிலங்களுமே தற்போது சேதம் மிகப்பெரியதாக வந்திருக்கு. குறிப்பாக ஆந்திர மாநிலம் குண்டூர், NTR மாவட்டங்களில் மிகப்பெரிய வெள்ளம் சூழ்ந்திருக்கு. காட்டாற்று வெள்ளம் கரபுரண்டு வந்து ஓடிருக்கு. 3 நாட்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அங்கிருந்து வீடுகள்லேருந்து கார்கள்லேருந்து அனைத்துமே அடித்து செல்லப்பட்டிருக்கு. கால்நடைகள் முற்றிலும் அடித்து செல்லப்பட்டிருக்கு. இந்த கடுமையான வெள்ளத்தால் 4 லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய மக்களுடைய தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. பல கிராமங்களுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டு எந்த மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றது எதுவுமே தெரியாத ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. முக்கியமாக பல இடங்களில் ரயில் தண்டவாளம் வந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதுவும் ரயில் வந்து ஆங்கங்கே முற்றிலும் நிறுத்தப்பட்டிருக்கு. இதே போலதான் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மிகப்பெரிய அளவில் விமான சேவை முடங்கப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக மக்கள் வந்து கடும் அவதிக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மின்கம்பங்கள் வந்து முற்றிலும் அடித்து செல்லப்பட்டிருக்கு. அதனால பெரும்பாலான மாவட்டங்களில் தண்ணி, அதாவது மின்சாரம் இல்லாமல் தவிக்கிறாங்க. முக்கியமாக ஆந்திராவில் மட்டும் கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் வெறும் 31,000 பேர் தான் வந்து இதுவரை மீட்கப்பட்டு நிவாரண முகாமுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான கால்நடைகளும் ஆயிரக்கணக்கான கோழிகளும் அங்கங்கே வந்து இறந்து கிடக்கு. இதனால நோய் பாதிப்பும் வந்து மிகப்பெரியதாக இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல மீன்பிடி படகு, மின் நிலையம், நிறைய சாலைகள் அப்படின்னு அனைத்துமே சிதைஞ்சு போயிருக்கு. முக்கியமாக 1.5 லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட வந்து நிலம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது விவசாய நிலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால ஏகப்பட்ட பயிர்கள் வந்து நாசமாயிருக்கு. முக்கியமாக ஆந்திராவில் ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பால மீட்பு பணிக்காக வந்து அண்டை மாநிலத்திலிருந்து நிறைய ஹெல்ப் கேட்டிருக்காங்க. அதனால NDRF வரவழைக்கப்பட்டு மீட்பு பணியை வந்து துரிதப்படுத்திருக்காங்க. அதாவது சீக்கிரமே வந்து எல்லா அனைத்து மக்களையும் மீட்கணும் அப்படின்ற ரீதியில வந்து செயல்பட்டு வராங்க. முக்கியமாக இந்திய கடற்படையும் ஹெலிகாப்டர்ல வந்து அனுப்பி மீட்பு பணியை துரிதப்படுத்திருக்காங்க. இதையடுத்து தான் தற்போது மீட்பு பணி வந்து வேகமாக நடந்துட்டு வருது. கடந்த 2 நாளாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு படகு மூலயமாவே வந்து மக்கள் வந்து விசாரிச்சுட்டு வராரு, ஆய்வு நடத்துறாரு. அது மட்டும் கிடையாது, தெலுங்கானாவிலும் இதே போல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நிலையில் தான் பல இடங்கள்ல வந்து மக்கள் மேடான பகுதிக்கு வந்து ஏறி இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பல மக்கள் வந்து கூரைகள், அதாவது அவங்களுடைய வீட்டு கூரைகளை நின்று தவிச்சிட்டு வராங்க.
எப்போ வீடு வந்து இடிஞ்சு விழும், என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியிலே வந்து மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வெள்ள பாதிப்பில் அந்த மணல் எல்லாமே வந்து தளர்ந்து அப்படியே வீடு வந்து கீழே போவோம், இல்லைன்னா வீடு சாயின்ற ஒரு பயத்திலே வந்து எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மின்சாரம், தொலைத்தொடர்பு வசதி எதுவுமே இல்லாதால அவங்கள தொடர்பு கொள்றதுல மிகப்பெரிய ஒரு சவாலை வந்து செஞ்சுட்டு வருது இந்திய அரசு. முக்கியமாக கடற்படை அனுப்பிய ஹெலிகாப்டர் மூலம் பல இடங்கள்ல வந்து கண்காணிச்சிட்டு வராங்க. முக்கியமாக சிக்கி இருக்கிற மக்களும் அவங்களால முடிஞ்ச அளவு அவங்கள மீட்டு அவங்களுக்கு உணவு, தண்ணீர், மருந்து அப்படின்னு அவங்க வந்து சேவை செஞ்சுட்டு வராங்க. அதே நேரத்தில் பல இடங்களில் வந்து வானத்தில் பறக்கிற ஹெலிகாப்டர் பார்த்து கையேந்து, அதாவது எங்களுக்கு வந்து உணவு தாங்க, தண்ணீர் தாங்க அப்படின்னு கையேந்திர நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அந்த மாநிலம். இந்த வெள்ளம் வடிகிறதுக்கு இன்னும் 2 நாள் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதனால எல்லோருமே வந்து மீட்பணிகளை வந்து ரொம்ப தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏகப்பட்ட மக்கள் ஆல்ரெடி 2-3 நாளாவே வந்து பட்டினியாக கிடக்கிறதும் சொல்லப்படுது.